வணக்கம் நண்பர்களே. இரட்டை ராசி சின்னத்துல பிறந்திருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு தொடக்கத்துல இருந்தே எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். ராசி அதிபதி பொறுத்த வரைக்குமே புதன் பகவான் தாங்க. உங்களுடைய நட்சத்திரங்கள் பார்க்குறப்ப மிருகசீரிடம் நட்சத்திரத்துல 3, 4 பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்துல 1, 2, 3, 4 பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்துல 1, 2, 3 பாதங்கள பிறந்தவங்க மிதுன ராசிக்காரங்களா ஆறாங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமா அமைஞ்சிருக்குது, என்ன மாதிரி விஷயங்களை நீங்க எதிர்ப்பு சந்திக்க வேண்டியது இருக்கு, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மிதுன ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில தொழில் ரீதியா, பொருளாதார ரீதியா, குடும்ப வாழ்க்கைன்னு எந்த வகை பிரச்சனையும் நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருந்தாலும் தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பொதுவாகவே மிதுன ராசி அன்பர்கள் ஒரு சமத்துவ உணர்வு, ஒரு சகோதரத்துவங்கிறது உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். கூடவே நகைச்சுவை பேச்சு, இதையால எல்லாருமே கவர்ந்திருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. ராசிநாதன் புதனா இருக்கிறதால அப்பப்போ கொஞ்சம் சீரியஸாகவும் ஆயிருவீங்க. ஆனா உங்க மன உறுதியை யாராலுமே குலைக்க முடியாது. மனசுல பொறுத்த வரைக்குமே ஏதாவது ஒரு விஷயம் நீர் புத்த நெருப்பு மாதிரி தான் இருந்துகிட்டே இருக்கும். கொள்கை வேறுபாடு இருந்தாலுமே நட்புக்காக குலம், இனம், மதத்தை தாண்டி பழகக்கூடியவங்களா இருப்பீங்க. பணம் பண்ணக்கூடிய திறமைங்கிறது உங்களுக்கு ஆரம்பத்துல குறைவா இருந்தாலுமே பின் வயசுல நிறைய சம்பாதிக்கக்கூடிய யோகம் கிடைக்கும். எல்லா விஷயத்திலுமே ஒரு கட்டுப்பாடு வேணும்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலுமே இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதை எப்படியாவது சரி செய்யணுங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய முழு திறனை உபயோகப்படுத்தியாவது அந்த எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நீங்கள் சிறப்பாக கொண்டு வருவீங்க. உங்கள் ராசிநாதன் புதன் கிரகமாக அமைஞ்சிருக்கிறதால எல்லா வகையிலுமே மாறுபட்ட கோணத்துல தான் நீங்கள் யோசிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய பலவீனங்களை நீங்கள் யார்கிட்டையும் வெளிக்காட்ட மாட்டீங்கன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு உதவி செய்யக்கூடிய குணங்கள் உங்களுக்கு இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஒன்றுனா மற்றவங்க கிட்ட ஒரு உதவின்னு கேட்க நீங்கள் தயங்கக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. எந்த வேலையை செஞ்சாலுமே அது பயன்படுற விதத்தில் தான் அமையணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே ரொம்ப ப்ராக்டிக்கலாக யோசிக்கக்கூடியவங்களும் நீங்கள் தான். ரொம்ப சென்சிட்டிவான பர்சனும் நீங்கன்னு சொல்லலாம். சட்டுன்னு கோபம் உங்களுக்கு வரும், அதே அளவுக்கு பொறுமை உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். எல்லா விஷயத்திலையும் முன்ஜாக்கிரதையோட செயல்படுறதாலேயே உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே எந்த வேலையுமே நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. உங்கள் வேலை ரீதியாக பொறுத்த வரைக்குமே பணி ரீதியாக இருந்தாலுமே உங்களுக்கு பயணங்கிறது அதிகமாக இருக்கும். தொடர்ந்து வியாபார ரீதியாக இருக்கட்டும், எந்த வகையமாக இருக்கட்டும், மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கூட்டு தொழில் மாதிரியான விஷயங்கள் செய்கிறப்ப கொஞ்சம் எச்சரிக்கையோடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி எந்த காலத்துலையுமே உங்கள் வாழ்க்கையில தொடர் கஷ்டங்கள் பிரச்சனை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருந்தால் முதியவங்களுக்கு உதவி செய்யுங்க. சாலை விபத்தில் சிக்கியிருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்யுங்க. வேலை இல்லாமல் தவிக்கக்கூடியவங்களுக்கு வேலை வாங்கி கொடுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
இனி தொடர்ந்து இந்த புத்தாண்டு தொடக்கத்துல இருந்தே மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு தொடக்கத்தை பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வகையில எல்லாமே சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. சிந்திக்க செயல்பட வேண்டிய ஒரு அவசியம் இருக்குன்னு சொல்லலாம். பண வருமானமும் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களால ஒரு மன நிறைவுங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவி இடையே பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே சண்டை சச்சரவாதான் உங்க வாழ்க்கை போயிருந்திருக்கும். இனி மனம் விட்டு பேசுறது மூலமா நல்ல காரியங்கள் உங்க குடும்ப வாழ்க்கையில நீங்க எடுக்க போறீங்க. பிள்ளைகளுடைய நலனுக்காகவும் கொஞ்சம் பாடுபட வேண்டியதா இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வருடமா இந்த நேரத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த வருடத்துல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துட்டு வர பாருங்க. தொடர்ந்து நீங்க நினைக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரும். எதுலையுமே லாபம் கிடைக்கும். மனசுல ஒரு தெம்பு உண்டாகக்கூடிய நேரம். வீடு வாகனம் வாங்கக்கூடிய எண்ணம் எல்லாமே இந்த ஆண்டுகள் உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். கூடவே வாக்கு வன்மை சிறப்பா இருக்கிறதால காரியம் கைக்கூடி வரும். ஆன்மீக எண்ணம் உண்டாகக்கூடிய நேரம். தொழில் வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த ஒரு மெத்தன போக்குங்கிறது இனி மாற ஆரம்பிக்கும். வியாபாரம் மாதிரியான விஷயங்கள் பயணங்கிறது உங்களுக்கு சுமாரான பலனை தான் இந்த ஆண்டுகளை ஏற்படுத்தி தரும். தொழிலுக்கு உண்டான ஒரு கடன் வசதிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதை வச்சு தொழில் சார்ந்த பிரச்சனைகள் உங்களால சமாளிக்க முடியும். வேலை ரீதியை பொறுத்த வரைக்குமே வேலைகளை விரைந்து முடிக்க தேவையான உதவி உங்களுக்கு இந்த ஆண்டுகளை கிடைக்கும். புதுசா வேலை மாதிரியான முயற்சிகள் இந்த காலத்துல சாதகமான பலனை ஏற்படுத்தி தரப்போகுதுன்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்குமே நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் ஆரம்பத்துல காரிய தடை தாமதம் ஏற்படுத்தினாலும் இறுதியில உங்களுக்கு நல்ல மாற்றம், பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டா அமைய போகுது. கல்வி ரீதியை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் வெற்றி பெறுவோங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. நிச்சயம் நல்ல மாற்றம். புதன் பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கூடவே இருக்கிறதால நீங்க கல்வி ரீதியாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முழு கவனம் செலுத்திட்டு வந்தா போதும், நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய ஆண்டாதான் அமைஞ்சிருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே இந்த ஆண்டுகள்ல மனதுல ஒரு துணிச்சல் ஏற்படக்கூடிய ஆண்டு. கடன் பிரச்சனைகள் எல்லாமே இனி கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். தொடர்ந்து நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சில தகவல் ஆரம்பத்துல தாமதத்தை ஏற்படுத்தினாலும் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய ஆண்டா அமைஞ்சிருக்குது. ஆனா கூட இருக்கக்கூடியவங்களோட இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே நீங்க கொஞ்சம் கவனமா செயல்பட வேண்டிய கட்டாயத்துல தான் மிதுன ராசி அன்பர்கள் நீங்க அமைஞ்சிருக்கீங்கன்னே சொல்லலாம். இது வரைக்குமே மிதுன ராசி அன்பர்கள் நிறைய தொழில் தொடர்பான பிரச்சனை தான் சந்திச்சிருப்பீங்க. வேலையில கூட ரொம்ப அலைச்சல் தான் ஏற்பட்டிருக்கும். ஆனா இந்த வரப்போகிற 2025ஆம் ஆண்டு தொழில் ஸ்தானத்துல அசாதாரண வெற்றி கொடுக்கக்கூடிய ஆண்டா அமைஞ்சிருக்குது. மிதுன ராசி அன்பர்களுக்கு நிலையான வேலை அமையும். அடுத்த 2 ஆண்டுகளுக்கு உங்களை யாராலுமே அடிச்சுக்க முடியாத அளவுக்கு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலையில இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பணம் சேரும். பணம் சேர்க்கறது மட்டும் இல்லை, மனதிடம் பிறக்கும். சம்பாதிக்கக்கூடிய பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய யோகம் கிடைக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல சேரக்கூடிய இந்த நேரம் 10ஆம் இடத்துக்குரிய காரத்தும் சனிய பகவானால் அமைஞ்சிருக்கிறதால அந்த சனி கர்மாவுக்கு காரணமா அமைகிறாரு. அந்த வகையில இனி மிதுன ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுக்கக்கூடிய காலம். சின்ன கடை வச்சிருந்தாலும் சரி, அதன் கிளைகளை விரிவுபடுத்த உங்களுக்கு இந்த நேரத்துல உங்க மனசுல என்ன எல்லாமே தோன்றும்.
எல்லா தொழிலும் இந்த நேரத்துல விரிவுபடுத்தணுங்கிற எண்ணம் தோன்றக்கூடிய நேரம். உங்களுக்கு நிச்சயமா அந்த எண்ணம் கை கொடுக்கும். மிதுன ராசிக்காரங்க தைரியமா இந்த காலத்துல நீங்க தொழிலை விரிவுபடுத்தலாம். கண்டிப்பா நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாதான் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடியவங்க உங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி கணவர் சார்ந்த உறவினர் வகையில இந்த நேரம் நீங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். தர்ம திரிகோணத்துல 9ஆம் இடம் பாகிஸ்தானத்துக்கு ராகு வந்து அமர்றதால தொடர்ந்து அப்பாவுடைய பாட்டனார் இல்லைன்னா தந்தையோட உடல் நலன்ல கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. மிதுன ராசிக்காரங்க நிச்சயமா அடுத்த 6 மாசத்துக்குள்ள உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குருவோட பார்வை 5ஆம் இடத்துல துலாமில் விழுறதால பெரும்பாலான கருத்தரித்திருக்கக்கூடியவங்களுக்கு ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீண்ட நாட்களா குழந்தை வரத்துக்கு காத்திருக்கக்கூடியவங்களுக்கு கூட நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய நேரம். திருமண வரன் எல்லாமே கைக்கூடி வரும். வீட்டுல எல்லா விதமான சுப காரியங்கள் தொடர்ந்து வேக வேகமா நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எதிர்பாராத சங்கடங்கள் இருந்து எல்லாமே வெளிவரக்கூடிய நேரம். இவ்வளவு நாள் நீங்க எந்த வகையில பாடங்களை உணர்ந்தீங்களோ அதன் மூலமாகவே நீங்க வெளிவர போறீங்க. அது மட்டும் இல்லாம கேது உட்கார்றப்ப மதிநுட்பம் அதிகரிக்கும். இதனாலேயே நீங்க எங்க தவறு செய்றீங்க, எந்த இடத்துல எந்த மாதிரி நடந்து கொள்ளணுங்கிற ஒரு அறிவுங்கிறது உங்களுக்கு கூடுதலா இருக்கும். தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை இதனாலேயே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய மூக்கு, தொண்டை, வாயை குறிக்கக்கூடிய இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க எச்சரிக்கை செலுத்தணும். காது தொடர்பான பாதிப்புகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து இந்த நேரத்துல நீங்க தொட்டது எல்லாமே துலங்கக்கூடிய நேரம். ஆன்மீகத்துல உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்குமே இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய ஆண்டு தான். சனியோட பார்வை உங்களுக்கு அற்புதமா அமைஞ்சிருக்குது. அவருடைய பார்வை பலம் 3, 7, 10க்குரிய பாவங்கள்ல வேலை செய்யறதால இனி உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே அபரிதமான வெற்றி இந்த ஆண்டுகள்ல பெற போறீங்க. அந்த வகையில இந்த ஆண்டு 10ஆம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறதால அருமையான ஆண்டாதான் மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைப்போகுது. தைரியமா எல்லா வகையிலுமே நீங்க வேலை செய்யலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நரம்பு பாதிப்பு, தோல் தொடர்பான பிரச்சனை மட்டும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால முழு கவனம் செலுத்த பாருங்க. குரு வீட்டுல இருக்கக்கூடிய சனி பொறுத்த வரைக்குமே இனி 12ஆம் வீட்டுல மிதுன ரத்துல இருந்து பாக்குறதால தொடர்ந்து இந்த நேரத்துல உங்களுக்கு சேமிப்பு பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஆண்டு. வெளிநாடு தொடர்பு கொள்ள வங்கி பணியில இருக்கக்கூடியவங்களுக்கு, குழந்தை தொடர்பான பணியில இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நன்மை பயக்கக்கூடிய ஆண்டா அமைய போகுது. மாணவர்களுக்கு கூட இந்த நேரம் புத்தி கூர்மை சிறப்பா இருக்கும். குருவோட உபதேசத்தை வாங்கிட்டு வர பாருங்க, நல்ல முன்னேற்றம். அதாவது ஆசிரியர்கள் பெற்றோர்களுடைய அறிவுரை கேட்டு பின்பற்றி வந்தீங்கன்னா இந்த ஆண்டுகள்ல உங்களுக்கு நல்ல மாற்றம், மிகப்பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய ஆண்டாதான் அமைய போகுது. தொடர்ந்து நீங்க இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே வீட்டுல 2 நேரமும் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில், கிருஷ்ணர் கோவிலுக்கு பசுனை தானம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். ரொம்ப பெரிய பிரச்சனை எப்படி தீர்க்கணும்னு தெரியாம இருந்தவங்களுக்கு நீங்க தொடர்ந்து நல்ல மாற்றத்தை பெற போறீங்க. புதன்கிழமையில ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஏற்றங்கள்ங்கிறது தொடர்ந்து கிடைக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மிதுன ராசி அன்பர்கள் நீங்க பெருமாள் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது மாதிரியே குலதெய்வ வழிபாட்டையும் கண்டிப்பா கடைபிடிச்சிட்டு வாங்க.
நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஆண்டாதான் இந்த ஆண்டு அமைய போகுதுன்னு சொல்லலாம். எத்தனை கிரக மாற்றம் நடந்தாலும் சரி, மிதுன ராசி அன்பர்கள் மேலுமே நீங்க செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருத்தங்கல் ஆலயத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய நாராயணரையும் செங்கமல தாயாரும் தரிசனம் செஞ்சுட்டு வர பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டுல எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.